கோடி கடனையும் தீர்க்கும் அற்புத பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்ச தேவதைகளை கொண்டு எப்படி நம் கடன் தீர்த்துக் கொள்வது? சோக கதையாக நம்மளுடைய வாழ்க்கை மாறி போகும். கடன்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கொஞ்சமா 100 ரூபா வாங்க ஆரம்பிப்போம், 1000 ஆரம்பிக்கும், லட்சத்துல போகும், அப்புறம் கோடிக்கணக்கில் போகும். இந்த 3 இன்ச்சை கொண்டு வரதுக்கான விஷயங்களை என்னென்னவோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல், அதாவது பிரபஞ்ச ஆற்றலுக்கு தேவையான ஒரு விஷயம்னா மயில் தொகை. இதோடைய எனர்ஜி அவ்வளோ நல்லது, இது ஃப்ரீக்வன்சி அவ்வளோ நல்லது. ஏன்னா இந்த கண்ணிலிருந்து இந்த கண்ணுல என்ன சக்தி இருக்கோ அந்த கண் இந்த கண் மூன்றாவது கண்ணுக்கு ஈக்குவல். அவங்கள்ட்டையும் நம்ம தீரணும். யாரையும் ஏமாத்த போறது இல்லை. நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும். எனக்கு இங்கேருந்து பணம் வரணுமா, இங்கேருந்து வரணும். என்ன வேணாலும், கடன் மட்டும் கிடையாது, என்ன தேவையோ நம்மளுடைய இந்த கண்ணோடு, இந்த மூன்றாவது கண்ணோடு இந்த மயில் கண்ணை நம்ம வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு பணம் தேடி வரும், பிஸ்னஸ் நல்லா வரும். உங்களுடைய பவர் பாசிட்டிவாக இருந்தால் அத்தனையுமே சாத்தியம். நம்பிக்கையிலே கிடையாது, எனக்கு சாமி நம்பிக்கை கிடையாது, எதுவுமே நம்பிக்கை கிடையாதுன்னா அது நம்ம நம்பிக்கை கிடையாம ஒரு ஓரத்துல நம்பி துன்பப்பட்டு கிடப்போம். நம்பினவங்க எல்லாம் உயரத்தில் இருப்பார்கள்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilகுமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. கோடி கடனையும் தீர்க்கும் அற்புத பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்ச தேவதைகளை கொண்டு எப்படி நம் கடன் தீர்த்துக் கொள்வது, எப்படி கடனை தீர்த்துக் கொள்வது. கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காசு பணம் மட்டும் கிடையாது, எது வார்த்தை சொல் கூட கடன் தான். நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்ற வாக்கு கூட கடன் தான், செய்யாம போனோம்னா. ஸோ இந்த கடன் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நெஞ்சை பிழிய வைக்கும், சோக கதையாக நம்மளுடைய வாழ்க்கை மாறி போகும். கடன்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கொஞ்சமா 100 ரூபா வாங்க ஆரம்பிப்போம், 1000 ஆரம்பிக்கும், லட்சத்துல போகும், அப்புறம் கோடிக்கணக்கில் போகும். இது வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்களோ அப்படியே நடக்கும். இந்த கடன் தீர்க்கும் பிரபஞ்சத்துல நம்ம போடக்கூடிய சில விஷயங்கள் அது அழுத்தமாக, ஆணித்தனமாக, கான்பிடென்ட்டாக அப்படியே ஆகட்டும் ததாஸ்தி என்ற வார்த்தையோடு மனசோடு சொன்னா சரியாயிடும். ஸோ நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் எத்தனை ஆயிரம் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் நினைப்பாங்க மில்கிவே அது ரொம்ப தூரம் இருக்கு, பல ஆயிரம் தூரம் இருக்கு பிளானட்ஸ் கிட்ட. இல்ல, உங்க தலையிலேருந்து 3 இன்ச், இந்த 3 இன்ச்சை தொடர்றதுக்கு தான் 60 வருஷம் ஆகும். தியானம், பரிமாணம், சரிகரணம். ஆனா உயிராற்றல் இப்படி இருக்கிறது இப்படி கொண்டு வராதுங்க தான். இங்க இருக்கிறதுல இருந்து இப்படி கொண்டு வர விஷயம்தான். இதுதான் நம்மளுடைய ஆறா லெவல்ல இருந்து 3 இன்ச்சு தள்ளி கொடுத்துட்டீங்கன்னா நம்மளுடைய இவ்வளவு அளவுல நம்மளுடைய பிரபஞ்சம் இருக்கிறது. ரொம்பலாம் கிடையாது, இவ்வளவுதான். நம்மளோட ஆறா ஆற்றல் இவ்வளவு இருந்துச்சுன்னா இங்க தொடர்றதுக்கு இந்த 3 இன்ச்சுல ஒரு நூல் அளவு இருந்தாலும் நமக்கு யூஸ் கிடையாது. இந்த 3 இன்ச்சை கொண்டு வரதுக்கான விஷயங்களை என்னென்னவோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல், அதாவது பிரபஞ்ச ஆற்றலுக்கு தேவையான ஒரு விஷயம்னா மயில் தோகை, மயில் இறகு. இது சாதாரண விஷயம் கிடையாது. பார்க்க ஆனா அழகா இருக்கும். நீங்க சின்ன வயசுல புக்கெல்லாம் வச்சு குட்டி போடலாம் வச்சிருப்பீங்க. இந்த மயில் இறகுக்கு மயிலுக்குமே ஏன் நீங்க பீக்காக்கு பாருங்க, உங்களுக்கு மனசு வந்து ஏதோ சந்தோஷம் கிடைக்கும். அந்த தோகை விரிச்சு அப்படியே அந்த கில்லுன்னு உட்காரும் போது உங்களை பார்க்கும்போது மனசு புல்லரிக்கும். காரணம் இதுல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு, அற்புதமான ஆற்றல். இந்த கலர்ஸ் எப்படி வருது? அல்ட்ரா வயலட், விப்ஜிஆர்.
ஸோ இதை வந்து இயற்கையா இறைவன் கொடுத்த ஒரு அந்த பறவைக்கு கொடுத்த மிக ஆற்றல், மறையிற சக்தியிலிருந்து மிகப்பெரிய ஆற்றல். இதுலேருந்து வர இந்த மயில் தொகையில் நிறைய விசிறி கிடைக்கும், அதை வாங்கி விசிறி பாருங்க, அழகா தூக்கம் வரும். காரணம் என்ன, இதுலேருந்து வரக்கூடிய கதிர் அவ்வளோ நல்லது, இதோடைய எனர்ஜி அவ்வளோ நல்லது, இது ஃப்ரீக்வன்சி அவ்வளோ நல்லது. ஏன்னா இந்த கண்ணிலிருந்து இந்த கண்ணுல என்ன சக்தி இருக்கோ அந்த கண் இந்த கண் மூன்றாவது கண்ணுக்கு ஈக்குவல். இதை நம்ம நெத்தியில அப்படி வச்சுக்கிறோம். உங்களுடைய ஆசை என்னவோ, கடன் தீரணுமா, எத்தனை வருஷம் எத்தனை லட்சமா, அத்தனையுமே தீர வேண்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த பகுதி வந்து இங்க இருக்கணும். டெய்லி காலைல குளிச்சுட்டு கிழக்கு முகம் உட்காந்துக்கிட்டு என்னுடைய கடன் தீர வேண்டும், என்னுடைய கடன் தீர வேண்டும். எத்தனை அது யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க அவங்க ஃபேஸ்லாம் இமேஜின் பண்ணிக்கணும். அவங்கள்ட்டையும் நம்ம தீரணும். யாரையும் ஏமாற்ற போறது இல்லை. நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும். எனக்கு இங்கேருந்து பணம் வரணுமா, இங்கேருந்து வரணும். என்ன வேணாலும், கடன் மட்டும் கிடையாது, என்ன தேவையோ நம்மளுடைய இந்த கண்ணோடு, இந்த மூன்றாவது கண்ணோடு இந்த மயில் கண்ணை நம்ம வச்சோம் அப்படின்னா பேராற்றல், பெருமாற்றல், சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். பாருங்க, மூன்றாவது கண்ணோடு நீங்க நெத்தியில வைக்கும் போது உங்களுக்கு மாறி வரும், நெத்தி ஒரு மாதிரி கூசும். நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இதை வந்து நீங்க வச்சு பழகிட்டீங்கன்னா இந்த மயில் தொகையை அழகா ஒரு புக்லேயோ இல்லைன்னா ஒரு டப்பாலே போட்டு வச்சுக்கோங்க. வேற யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கவங்க கூட இது உங்களுக்கான ஆற்றலை இது கவர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம விசிறிக்கலாம், நெத்தியில வைக்கலாம். அடுத்தது கைராசின்னு சொல்லுவாங்களே, நம்மளோட இந்த ஹேண்ட் சக்கரா, இதுலையும் வச்சு நம்ம மெடிடேட் பண்ணலாம். இப்படி ஒரு பீஸ் வச்சுக்கோங்க, இப்படி ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. தலையில கூட ஒரு பீஸ் வச்சுக்கலாம். ஆக 3 பீஸ் இந்த மாதிரி வச்சு மெடிடேட் பண்ணி பாருங்க. இந்த குவாண்டம் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியை அண்டவெளி பால்வெளிக்கு வெட்டவெளி ரகசியத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். என்ன வார்த்தை தான் ரகசியம். அது இந்த மாதிரியான மயில் தொகைகளை நெற்றியில் வைக்கும் பொழுது இதை சொல்லுங்க, எனக்கு இல்ல கடன்லாம் எல்லளவு இல்லாம கரைஞ்சு போகணும், என்கிட்ட இருக்கவே இந்த கடனே இருக்கக்கூடாது. வார்த்தையாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், என்னை விட்டு நான் சந்தோஷமா இருக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கைக்கு கொண்டு வரணும், அது சீக்கிரமா நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும்னு மட்டும் இந்த கண்ணை வச்சு இந்த கண்ணை வச்சு பேசுங்க. எதிராற்றல் எதிர்மறை ஆற்றல்லாம் ஓடி போய் நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு வரதை நீ கண்கூடாக பார்க்கலாம். சாத்தியமே இருக்காது. கடன் பெரிய தொகை, ஆனால் நம்மகிட்ட ஒண்ணுமே கிடையாது, சோர்ஸ் கிடையாது, பிசினஸ் கிடையாது, வேலை கிடையாது, எப்படிதான் சாத்தியம்? அந்த சாத்தியத்தை அசாத்தியமாக கொண்டு வரக்கூடிய சக்தி தான். ஒரு வழி அடைச்சிருக்கு பார்த்தீங்களா, கருப்பு உங்களுக்கு தெரியாது, வழியே இல்லைன்னு நினைக்கும் போது அந்த வழி உடச்சிக்கிட்டு வெளில வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரும், உங்களுக்கு பணம் தேடி வரும், பிஸ்னஸ் நல்லா வரும். உங்களுடைய பவர் பாசிட்டிவாக இருந்தால் அத்தனையுமே சாத்தியம். நம்மளுடைய நம்பி கை வைக்கக்கூடிய நம்பிக்கை இது மாதிரியான பரிகாரங்கள் ஒன்று சேர்ந்தால் இறை அன்போடு இறை பொருளோடு நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நம்பிக்கையிலே கிடையாது, எனக்கு சாமி நம்பிக்கை கிடையாது, எதுவுமே நம்பிக்கை கிடையாதுன்னா அது நம்ம நம்பிக்கை கிடையாம ஒரு ஓரத்துல நம்பி துன்பப்பட்டு கிடப்போம். நம்பினவங்க எல்லாம் உயரத்தில் இருப்பார்கள். அது எப்ப தெரியுமா நமக்கு உணர்வோம்? காஞ்சி சருகாகி பருகாகி நம்ம உட்கார்ந்துருக்கும் போது, சே நம்ம அப்பயே பண்ணிருக்கலாமே, காசா பணமா, இறை நம்பிக்கை வைக்கல என்ன இருக்கு, யாரோ சொல்லியிருப்பாங்க இறைவன் இல்லை கடவுளன், கடந்து உள்ளிருக்கும் சக்தி அத்தனையுமே ஃப்ரீக்குவன்சி. இறைவன் அப்படிங்கிறது இறையாய் அவனுக்குள் போறது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது. நான் நாத்திக, நீங்க அப்பா வந்து சாமி கும்பிட்டது கிடையாது, எங்க தாத்தா சாமி கும்பிட்டது கிடையாது, எல்லாம் நல்லா தானே இருந்தாங்க. அவங்க முப்பாட்டினர் கும்பிட்டுருப்பாங்க, பேங்க்ல சேவிங்ஸ் மாதிரி அதோட வாழ்க்கையில வாழ்ந்திருப்பாங்க.
இவங்களுக்கு நடுவில் பிடிக்காம போயிருந்திருக்கும், நடக்காம போயிருக்கும், நடுவில் சும்பிடாம போயிருப்பாங்க. ஒருத்தர் சொத்து பேங்க் வச்சிருக்காங்க, புள்ள அனுபவிக்கிறாங்க இல்லையா, தீர்ந்து போச்சுன்னா மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்களோட சேர்த்து வச்ச புண்ணியம், கடவுள் புண்ணியம் எல்லாம் காப்பாற்றும். நான் எங்க அப்பாவும் கும்பிடல, நானும் கும்பிடல, நல்லா தானே இருக்கேன், நான் வசதியா தானே இருக்கேன். அவங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்தா இருக்கும், அதோட கனெக்டிவிட்டியா இருக்கும். அது தீர்ந்து போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நான் சாமி கும்பிடுங்கன்னு வற்புறுத்தல, உங்களோட இறை நம்பிக்கையை வற்புறுத்தல. அந்த காலத்துல எல்லாருமே சயின்டிபிக்கலா செஞ்சு கொடுத்தாங்க. நம்பிக்கை தானே. நீ ஏன் பெரிய பெரிய செலவு பண்றீங்க? ஒருத்தவங்க ஆண்டு அனுபவிச்சு கை கண்டு ஒருத்தவங்க எழுதுறாங்க, காசா பண்ண இந்த மைல் தொகை எவ்வளவு ஆயிட போகுது? எடுத்து வச்சு பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆயிட போகுது? வச்சு பார்த்து உணர்ந்து உங்களுக்கு வேலை செய்யலையா, தூக்கி போட்டு வேலையை போங்க. ஆனா வைக்காம மற்றவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. அனுபவிச்சவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க, நம்ம உட்காந்துட்டே இருப்போம். ஒரே சொல்லி கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லைன்னு இருப்பாங்க. கடந்து உள்ளிருக்கும் நிலை உங்களோட உயிராற்றல் தான் கடவுள், உங்க பிரெயின் தான் கடவுள், உங்களோட ஆற்றல் தான் கடவுள். கடந்து உள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சக்தியை தான் நான் உங்களை கும்பிட சொல்றேன். அதுதான் நம்பிக்கை. அப்ப இதுல ஏன் சார் சொல்றீங்க, நம்ம நான் நினைச்சிட்டே போறேனே? சிம்பிள். 80% உங்கள்ட்ட நம்பர் இருக்கு, 20% நல்லா இருந்தா கரண்ட் ஒரு பேட்டரியில 80% இருக்கு உங்க செல்போன்ல, ஃபுல்லா இருந்தா நல்லா இருக்குமா இல்ல பாதியா இருந்தா நல்லா இருக்குமா? சார்ஜின்னு ஒன்று போட்டுக்கிறீங்களே, இந்த சார்ஜ் ஏத்துற பொருள் தான் இதெல்லாம். போடுற மணி மாலைகள், இறைவன்ட்ட போறது எல்லாம் நீங்க சார்ஜ் பண்ணிக்கிற இடம். கோயிலுக்கு போறதே நீங்க சார்ஜர் போடுற இடம். நீங்க அதையே போட மாட்டேன் அப்படின்னா நீங்க உங்கள்ட்ட இருக்கிற ஆற்றல் போறோம்னா திந்து போனா டம்மி ஆயிடுவீங்க. இதுதான் உண்மை. இறையை இரையாய் செய்ய வேண்டும். இறைவன், இறைவன் என்ன? இறைனா சாப்பாடு. இரையாய் அவனுக்குள் போனால் அவன் சார்ஜ் இருப்பான். சாப்பிட்டானே எவ்வளவு தெம்பா இருப்பாங்க. சாப்பிடாம அது மேல எனக்கு நம்பிக்கை இல்லைனாக்கா பசி இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பீங்க, அப்புறம் பசிக்க ஆரம்பிக்கும், நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். அப்ப அது இறைவன், அது வந்து சாப்பாடா பாக்குறீங்க. இரையாய் அவனுக்குள் சென்றால் இறைவன். சாமி சார்ந்து மிகுந்து அனுபவித்தல். யார் மேல நீங்க சார்ந்து மிகுந்து அனுபவிக்கிறீங்களோ அதான் அன்பு. அப்ப சார்ந்து வைக்கிறீங்க பாத்தீங்களா, சார்ந்து மிகுந்த, அதான் சாமி. சாமி மாதிரி வந்தான்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணான்னு சொல்றீங்களா. அப்ப யார் வந்தாங்கன்னா இறைப்பொருள் இரையாக இருக்கும் பொழுது மறைப்பொருளாகத்தான் இருக்கும். அதை கரைப்பொருள் நினைச்சீங்கன்னா நீங்க தான் கரை போட்டு உட்காந்துருப்பீங்க. அது மறைப்பொருள் வந்து உரை பொருளாக உயிர் பொருளாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி மாலைகள், ருத்ராஜம், இதெல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் உள்ள பொருள். இதை தான் கடத்தி கடவுளாக கடத்தி உங்களோட பிரெயின் தான் பெரிய மூளையே மூலதனம்னு சொன்னாங்க. அந்த மூலதனுக்கும் மூளைக்கும் ஒரு பவர் வேணும். இல்லைன்னா செத்து இப்போ நீங்க சாப்பிடலன்னா மூளையும் டெட் ஆயிடும் தான். அவ்வளோ சூப்பர் பவர்லா இருக்கு, எனக்கு நான் சூப்பரான ஆளு, நான் பிரெயினி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா சாப்பிடாம இருந்து பாருங்க, இறைவன் இல்லாம இருந்து பாருங்க, அந்த இது இருக்காது, பிரெயினும் செத்து தான் போகும். அப்ப என் மூளை பெருசா சாப்பாடு பெருசுனா இறைவன் தான் பெருசு. இறையா எவனுக்கு இறை சாப்பாடு, சாப்பாடு தான் கடவுள். சரிங்களா? அப்போ இந்த சக்தியை யூஸ் பண்ணணும்னாக்கா இந்த மாதிரியான பகுப்பொருள் சக்திகள் அவசியம். நீங்க சோர்ந்து விழும் பொழுதும் தாங்கி பிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் மிக மிக முக்கியம். இதை தான் மனிதர்கள் அன்னைக்கு சொன்னாங்க. கை கண்டு சொன்ன விஷயம், ஆண்டு சொன்ன விஷயம், கை கண்டு நிகண்டாக சொன்ன விஷயம்தான் இந்த பரிகாரம். வச்சு பாருங்க, மயில் தொகையில வச்சு உங்களுடைய எண்ணத்தை பாருங்க. தீராத கடனும் தீரும். கடன் மட்டும் கிடையாது, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் இந்த பிரபஞ்சம் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மயில் தொகை மிக மிக அவசியம். அழகா அப்படி வச்சு உங்களுடைய ஆற்றலை நீங்க என்னமோ மனசுக்குள்ள சொல்லுங்க, கையில வச்சு சொல்லுங்க, ஹார்ட் சக்கரால வச்சு சொல்லுங்க.
நேவல்ல வச்சு பேசுங்க, இது உங்களுக்கு பேசும். மயில் தொகை சாதாரண விஷயம், மயிலே சாதாரண விஷயம் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கும் மயிலை போற்றி பாதுகாக்கிறாங்க. மயில்ல இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ் இருக்கு பாருங்க, வேற லெவல், அல்ட்ரா வயலட், இந்த மேஜிக்கல் இதை நடக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.